வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்த அலச போறோம். உங்க கையில இருக்கிற இந்த ஆவணங்கள், அதாவது சிவத்தம்பி சொற்களில் சிவத்தம்பிங்கிற புத்தகம், ஒரு பெரிய சிந்தனையாளரோட மனசுக்குள்ள நமக்கு கூட்டிட்டு போகுது. நாம இன்னைக்கு பேராசிரியர் கார்த்திகேசு சிவத்தம்பியோட பயணத்தை பின்தொடர போறோம். பேராதனை பல்கலைக்கழகத்துல ஆரம்பிச்ச அவரோட தேடல், ஒரு மார்க்சிய கண்ணாடிய மாட்டிக்கிட்டு உலக இலக்கியத்தை பார்த்தது, அப்புறம் 1983ங்கிற ஒரு சரித்திர சோகம் அவரோட பார்வையை எப்படி இன்னும் கூர்மையாக்கிச்சுன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இந்த கலந்துரையாடலோட நோக்கமே சிவத்தம்பி இலக்கியத்தை எப்படி பார்த்தாருங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். நம்மில் பலரும் ஒரு கதையையோ கவிதையோ படிக்கும்போது அதோட மொழி நடை, கதைக்களம், அதோட கற்பனை திறனை பத்தி யோசிப்போம். ஆனா சிவத்தம்பி ஒரு படி மேல போய் இந்த கதை ஏன் இந்த நேரத்துல இந்த மாதிரி எழுதப்பட்டுச்சு, இது யாருடைய குரலை பேசுது, யாருடைய குரலை மறைக்குது அப்படின்னு கேள்விகள் கேட்டார்.
ஓஹோ,
இலக்கியத்தை ஒரு சமூகத்தோட எக்ஸ்ரே மாதிரி பார்த்தார். அந்த பார்வை தான் ரொம்பவே புரட்சிகரமானது.
கரெக்ட். அவரோட தொடக்கத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமே. இந்த ஆவணங்கள்ல அவர் 1932ல கரவேட்டையில பிறந்தது, பேராதனை பல்கலைக்கழகத்துல படிச்சது பற்றி எல்லாம் இருக்கு. பேராசிரியர் கணபதி பிள்ளை போன்றோரோட தாக்கம் இருந்ததா சொல்றாங்க. அந்த சூழல் தான் அவரை இப்படி வித்தியாசமா யோசிக்க வச்சுதா?
நிச்சயமா. பேராதனை பல்கலைக்கழகம் அந்த நேரத்துல ஒரு அறிவு பற்றை மாதிரி இருந்துச்சு. வரலாறு, பொருளாதாரம், தமிழ் இலக்கியம்னு பல துறைகள்ல அவருக்கு ஆர்வம் இருந்தாலும் அங்க கிடைச்ச வழிகாட்டுதல் தான் இலக்கியத்தை வெறும் ரசனைக்குரிய பொருளா பார்க்காம சமூகத்தோட ஒரு அங்கமா பார்க்க கத்துக் கொடுத்துச்சு.
சரி சரி.
அந்த அடித்தளம் தான் அவரோட பிற்கால சிந்தனைகள் எல்லாத்துக்கும் காரணம்.
இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. அவர் சமூகவியல் திறனாய்வு அப்படிங்கிற ஒரு முறையை முன்வைக்கிறார். அதுல பிரதிபலிப்பு, அதாவது ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறார். ஒரு படைப்பு சமூகத்தை பிரதிபலிக்குதுன்னா அது அந்த சமூகத்தோட ஒரு போட்டோ காப்பி மாதிரின்னு சொல்றாரா? அது அவ்ளோ நேரடியான விஷயமா?
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இதுதான் சிவத்தம்பியோட அணுகுமுறையோட மையப்புள்ளி. போட்டோகாப்பி அப்படின்னு சொல்றது கொஞ்சம் எளிமைப்படுத்தப்பட்ட புரிதல். சிவத்தம்பியோட பார்வை இன்னும் ஆழமானது. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு சமூகத்துக்கும் எது சரி, எது தப்பு, எது முக்கியம், எது தேவையில்லைன்னு எழுதப்பட்ட விதிகள் இருக்கும் இல்லையா?
ஆமா, இருக்கும்.
அதைத்தான் நாம கருத்தியல், அதாவது ஐடியாலஜின்னு சொல்றோம். ஒரு எழுத்தாளர் கதை எழுதும்போது அவர் அந்த சமூகத்துல ஒருத்தரா இருக்கிறதுனால அவர் அறியாமலேயே இந்த விதிகள், இந்த நம்பிக்கைகள் எல்லாம் அவர் உருவாக்குற கதாபாத்திரங்கள் மூலமாவும் கதைக்களம் மூலமாவும் வெளிப்படும்.
கற்பனையில ஒரு உலகத்தையே உருவாக்குறாரு. அதுல எப்படி சமூகத்தோட கருத்தியல் அப்படியே வந்து விழும்? அவர் நினைச்சா அத உடைச்சு வேற மாதிரி எழுத முடியாதா?
அங்கதான் விஷயமே இருக்கு. அவர் சமூகத்தை எதிர்த்து புரட்சிகரமா எழுதுனா கூட அவர் எதை எதிர்க்கிறாரோ அந்த சமூகத்தோட கருத்தியலுக்கு எதிர்வினையாத்தான் எழுதுறார்.
ஓஹோ.
ஆக அந்த படைப்பும் சமூகத்தோட ஒரு உரையாடல் தான்.
சிவத்தம்பியோட வேலை என்னன்னா, ஒரு டிடெக்டிவ் மாதிரி ஒரு படைப்புக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இந்த சமூக தடயங்களை கண்டுபிடிக்கிறது.
சுவாரஸ்யமா இருக்கு.
ஒரு காதல் கதை ஏன் ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள்ள மட்டும்தான் நடக்குது? ஒரு முதலாளி ஏன் நல்லவராகவும் ஒரு தொழிலாளி ஏன் கோபக்காரராகவும் சித்தரிக்கப்படுறாங்க? இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு அந்த படைப்பின் வழியா அந்த சமூகத்தின் அதிகார அமைப்பை புரிஞ்சிக்க முயற்சி பண்றது தான் அவரோட சமூக விஞ்ஞான நோக்கு.
வாவ்! அப்போ இது ஒரு இலக்கிய படைப்ப ரசிக்கிறது மட்டுமல்ல, அத வச்சு ஒரு சமூகத்தையே அறுவை சிகிச்சை செய்யற மாதிரி.
கரெக்ட்.
இந்த சமூக விஞ்ஞான பார்வைதான் அவரை மார்க்சியம், முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி சென்றதா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த புள்ளி தான் அவர் இன்னொரு முக்கியமான ஏக்கத்தை நோக்கி இயல்பாகவே நகர்த்துச்சு. சமூகத்தோட அதிகார அமைப்பை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு மார்க்சியம் ஒரு முக்கியமான கருவியா தெரியறதுல ஆச்சரியம் இல்லையே.
ஆனா எனக்கு இதுல ஒரு குழப்பம் இருக்கு. பொதுவா முற்போக்கு இலக்கியம் அப்படின்னு சொன்னாலே அது கம்யூனிசத்தை பத்தி எழுதுறது, வர்க்க போராட்டத்தை பத்தி கோஷம் போடுறதுன்னு ஒரு கருத்து இருக்கே. ஆனா நீங்க கொடுத்திருக்கிற இந்த டாக்குமெண்ட்ஸ்ல சிவத்தம்பி அப்படி இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. அப்போ அவர் பார்வையில எது உண்மையான முற்போக்கு எழுத்து?
ரொம்ப முக்கியமான கேள்வி. சிவத்தம்பிய பொறுத்த வரைக்கும் மார்க்சியம்ங்கிறது ஒரு கொள்கை அறிக்கை இல்ல, அது ஒரு சமூகத்தை ஆராயறதுக்கான ஒரு கருவி.
ஒரு கருவி.
ஆமா, ஒரு கண்ணு கண்ணாடி மாதிரி. அந்த கண்ணாடிய போட்டா அது வரைக்கும் நமக்கு தெரியாத சில விஷயங்கள், அதாவது சமூகத்தில் இருக்கிற பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் எப்படி கலை, கலாச்சாரம், மதம் எல்லாத்தையும் தீர்மானிக்குதுங்கிற உண்மை தெரிய வரும். ஒரு முற்போக்கு எழுத்தாளன் இந்த அடிப்படை விதிகளை புரிஞ்சுக்கிட்டு அதை தன்னோட படைப்புல கலைபூர்வமா கொண்டு வரணும்.
வெறும் பிரச்சாரமா இல்லாம.
நிச்சயமா, வெறும் பிரச்சாரமா முதலாளித்துவம் ஒழிகன்னு எழுதுறது முற்போக்கு இலக்கியம் இல்ல. அந்த முதலாளித்துவ அமைப்பு ஒரு தனி மனுஷனோட வாழ்க்கைய, அவனோட காதல, அவனோட கனவை எப்படி சிதைக்குதுன்னு உணர்வுபூர்வமா சொல்றதுதான் உண்மையான முற்போக்கு இலக்கியம்.
சரி, இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. இந்த ஆவணங்கள்ல அவர் 50களிலும் 60களிலும் இருந்த உலகளாவிய மார்க்சிய சிந்தனை போக்குகள் பற்றியும் டிரான்ஸ்நேஷனல் கேபிட்டலிசம், அதாவது சர்வதேச முதலாளித்துவம் பற்றியும் பேசுறார். ஒரு ஈழத்து இலக்கியவாதி உலக அரசியல் பத்தி இவ்ளோ யோசிக்க வேண்டிய அவசியம் என்ன? அது கொஞ்சம் பெரிய விஷயமா தெரியலையா?
இல்லவே இல்ல. இங்கதான் சிவத்தம்பியோட பார்வை தனித்து நிக்குது. அவர் ஈழத்து இலக்கிய பிரச்சனைகளை ஒரு தீவுக்குள்ள நடக்கிற விஷயமா மட்டும் பார்க்கல. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு சின்ன ஊர்ல இருக்கிற ஒரு விவசாயி ஒரு பன்னாட்டு கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டு விவசாயம் பண்றாருன்னா அவரோட விளைபொருளோட விலை சர்வதேச சந்தையால தீர்மானிக்கப்படுது இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அந்த விவசாயியோட வாழ்க்கைய உலக பொருளாதாரம் நேரடியா பாதிக்குது இல்லையா?
கரெக்ட்.
அதே மாதிரி தான் 50களிலும் 60களிலும் உலகம் பனிப்போர் காலத்தில் இருந்துச்சு. அமெரிக்கா தலைமையிலான முதலாளித்துவ நாடுகள் ஒரு பக்கமும் சோவியத் யூனியன் தலைமையிலான கம்யூனிஸ்ட் நாடுகள் மறுபக்கமும் இருந்தன. இந்த உலகளாவிய அதிகாரப் போட்டி சின்ன சின்ன நாடுகள்ல இருக்கிற அரசியல் சமூக பிரச்சனைகள்ல கூட தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஓஹோ.
சிவத்தம்பி என்ன சொல்றாருன்னா, ஒரு முற்போக்கு எழுத்தாளன் உள்ளூர்ல இருக்கிற ஒரு சாதி பிரச்சனையோ வர்க்க பிரச்சனையோ மட்டும் பார்த்தா போதாது, அந்த பிரச்சனை இந்த உலகளாவிய அதிகார போட்டியால எப்படி தீவிரமாகுது, எப்படி மாறுதுன்னு புரிஞ்சுக்கணும். அதுதான் முழுமையான பார்வை.
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா ஒரு சின்ன கிராமத்து வரப்பு சண்டை பத்தி எழுதப்பட்ட ஒரு சிறுகதை கூட உலக அரசியல் பொருளாதாரத்தோட ஒரு சின்ன பிரதிபலிப்பா இருக்க முடியும்னு அவர் சொல்றாரு.
நிச்சயமா.
இது உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமான பார்வை. ஒரு சாதாரண கதைய படிக்கிற நமக்கு உலக அரசியலை புரிஞ்சிக்கிற ஒரு கண்ணாடிய கொடுக்கறாரு பாருங்க. அதுதான் சிவத்தம்பியோட மேஜிக்.
மிகச் சரியாக சொன்னீங்க. அதுதான் அவருடைய பார்வையின் வீச்சு. இலக்கியத்தை அதோட சமூக, அரசியல், பொருளாதார பின்னணியிலிருந்து பிரிச்சு பார்க்கவே முடியாதுங்கிறது தான் அவர் நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம்.
அவர் இப்படி உள்ளூர் இலக்கியத்தை உலக அரசியலோட இணைச்சு பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல தான் ஒரு மிகப்பெரிய உள்ளூர் நிகழ்வு ஒட்டுமொத்த வரலாற்றையே மாத்தி போடுது. 1983 இனக்கலவரம். அத ஒரு பெரிய திருப்புமுனைன்னு சிவத்தம்பி இந்த ஆவணங்கள்ல குறிப்பிடுறார். அந்த நிகழ்வுக்கு பிறகு ஈழத்து தமிழ் இலக்கியத்தோட முகமே மாறிடுச்சுன்னு சொல்றார். அப்படி என்னதான் மாறுச்சு?
1983ங்கிறது ஒரு நிகழ்வில்ல, அது ஒரு ஆழமான வடு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த இலக்கியம் வேற. அந்த பேரழிவுக்கு பிறகு இலக்கியம் ரத்தம் சிந்த ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். அது வரைக்கும் இலக்கியத்துல பேசப்படாத, பேச தயங்குன விஷயங்கள்லாம் மையமீரோட்டத்துக்கு வந்துச்சு. போர், மரணம், குண்டுவெடிப்பு, இடப்பெயர்வு, காணாமல் போதல், பாலியல் வன்முறை.
விடுதலைக்கான ஏக்கம்.
ஆமா, விடுதலைக்கான ஏக்கம்னு இலக்கியம் மக்களோட அன்றாட வாழ்வின் நேரடி பதிவா, அவங்களோட டைரி குறிப்பா மாறுச்சு. அதுக்கு முன்னாடி சமூக யதார்த்தம் இலக்கியத்துல பிரதிபலிச்சது. ஆனா 83க்கு பிறகு சமூக யதார்த்தமே இலக்கியமா மாறுச்சு.
அவர் சொல்ற அரசியல் விடுதலை, சமூக விடுதலை, பொருளாதார விடுதலை போன்ற கருத்துக்கள் இலக்கியத்தோட மையமா மாறுச்சுன்னு சொல்றீங்க. இது தமிழ் தேசியம் பற்றிய கருத்தாக்கத்தை எப்படி மாத்துச்சு? ஏன்னா தேசியம்ங்கிற வார்த்தை அதுக்கு முன்னாடியும் புழக்கத்துல இருந்துச்சு.
இங்கதான் ஒரு முக்கியமான நுட்பமான மாற்றம் நடக்குது. 83க்கு முன்னாடி தமிழ் தேசியங்கிறது பெரும்பாலும் அரசியல் தலைவர்களோட மேடை பேச்சாகவோ இல்லனா உங்களை போன்ற புத்திஜீவிகளோட விவாதமாகவோ தான் இருந்துச்சு.
சரி.
ஆனா அந்த இன அழிப்புக்கு பிறகு தேசியங்கிறது ஒவ்வொரு தனி மனுஷனோட உயிர் வாழும் அனுபவமா மாறுச்சு. அது ஒரு அரசியல் கோரிக்கைங்கிறத விட அது ஒரு வாழ்வியல் அனுபவமா, ஒரு அத்தியாவசிய உணர்வா இலக்கியத்துல வெளிப்பட ஆரம்பிச்சது.
அப்படியா?
இனிமேல் தேசியங்கிறது ஒரு சாய்ஸ் இல்ல, அது உயிர் வாழ்வதற்கான ஒரே வழிங்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட மக்களோட குரலா இலக்கியம் மாறுச்சு.
இது எப்படி கான்கிரீட்டா, அதாவது நேரடியா படைப்புகள்ல வெளிப்படுச்சு? சில உதாரணங்கள் சொல்ல முடியுமா?
தாராளமா. கவிதைகள் குண்டுகளோட சத்தத்தை பதிவு செஞ்சது, ஷெல்லடிக்கு பிறகு மிஞ்சி இருக்கும் தனிமையை பேசிச்சு. சிறுகதைகள் அகதி முகாம்களோட அவலங்களையும் செக் பாயிண்ட்டுகள்ல நடக்கிற அவமானங்களையும் அச்சு அசலா கொண்டு வந்துச்சு. நாவல்கள் போரினால் சிதைஞ்சு போன குடும்பங்களோட கதைகளை, தலைமுறைகளோட வழிகளை பதிவு செஞ்சது. விடுதலைக்கான போராட்டங்கிறது வெறும் ஆயுத போராட்டம் இல்ல, அது ஒரு பண்பாட்டு போராட்டமாகவும் இலக்கியத்துல வெளிப்பட்டது.
சிவத்தம்பி இதையெல்லாம் உன்னிப்பா கவனிச்சு இலக்கியம் எப்படி ஒரு சமுதாயத்தோட கூட்டு மனசாட்சியா மாறுது, ஒரு வரலாற்று ஆவணமா எப்படி செயல்படுதுன்னு ஆவணப்படுத்துறார்.
அப்போ ஒரு சமூகத்தோட மிகப்பெரிய துயரம் அதோட இலக்கியத்தை இவ்வளவு சக்தி வாய்ந்ததா மாத்திருது. இது ஒரு முரண்பாடான விஷயம் இல்லையா?
ஆமா, அதுதான் வரலாற்றின் முரண். மிகப்பெரிய அழிவுகளிலிருந்துதான் மிக சக்தி வாய்ந்த கலை பிறக்குது. 83க்கு பின்னான ஈழத்து இலக்கியம் வெறும் அழகியல் சார்ந்ததில்ல, அது வாழ்வா சாவா போராட்டத்தோட நேரடி சாட்சியம்.
உண்மைதான்.
அதனாலதான் அதுக்கு இன்னைக்கும் உலக அளவுல ஒரு முக்கியத்துவம் இருக்கு.
ஆக இந்த முழு கலந்துரையாடலிலிருந்தும் நாம புரிஞ்சிக்கிறது என்னன்னா, பேராசிரியர் சிவத்தம்பி நமக்கு இலக்கியத்தை வாசிக்க ஒரு புதிய கண்ணாடியை கொடுத்திருக்கார். ஒரு படைப்பை தனித்தீவா பார்க்காம அது உருவாக்கிய சமூகம், அரசியல், வரலாறுன்னு எல்லாத்தோடையும் இணைச்சு பார்க்கணும்னு சொல்றாரு. அவரோட மார்க்சிய சமூகவியல் பார்வை ஒரு பூட்டை திறக்கிற திறவுகோல் மாதிரி படைப்புகளுக்கு பின்னாடி இருக்கிற சமூக இயக்கவியலை புரிஞ்சிக்க நமக்கு உதவுது.
நிச்சயமா. அவரோட சிந்தனைகள் இன்னைக்கும் ஏன் பொருத்தமானதா இருக்குன்னா, நாம இன்னைக்கும் கலை, இலக்கியம், சினிமான்னு எல்லாத்தையும் நுகர்ந்துகிட்டு தான் இருக்கோம். ஆனா நாம பார்க்கிற ஒரு திரைப்படம், கேட்கிற ஒரு பாட்டு, அது எந்த சமூக சூழல்ல இருந்து வருது, யாருடைய கருத்தியல பேசுது, யாருடைய வாழ்க்கையை அது கொண்டாடுது, யாருடைய வாழ்க்கையை அது இருட்டடிப்பு செய்யுதுன்னு கேள்வி கேட்க சிவத்தம்பியோட பார்வை நமக்கு கத்துக் கொடுக்குது.
கரெக்ட்.
ஒரு படைப்பை முழுமையா புரிஞ்சிக்க அதை உருவாக்குன சமூகத்தையும் புரிஞ்சுக்கணுங்கிற பாடத்தை அவரோட எழுத்துக்கள் நமக்கு திரும்ப திரும்ப நினைவூட்டிக்கிட்டே இருக்கு.
இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். இந்த ஆவணங்கள்ல இலங்கை, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர்னு உலக தமிழர்களோட இலக்கியத்தை உள்ளடக்கிய ஒரு முழுமையான தமிழ் இலக்கிய வரலாறு இன்னும் எழுதப்படலேங்கிற ஒரு ஆதங்கத்தை சிவத்தம்பி வெளிப்படுத்துறாரு. அப்படி ஒரு வரலாறு இன்னைக்கு எழுதப்பட்டா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கடந்த சில பத்தாண்டுகளில் உலகெங்கிலும் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களோட அனுபவங்கள், அவங்களோட புதிய அடையாள சிக்கல்கள், ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல அவங்க படுற தவிப்புகள், அவங்களோட வலிகள், வெற்றிகள்னு எல்லாம் எப்படி பதிவு செய்யப்படும்? அதை ஆராயறதுக்கு சிவத்தம்பியோட இந்த சமூகவியல் அணுகுமுறை நமக்கு எந்த அளவுக்கு உதவும்? சிந்திச்சு பாருங்க.